Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, தீங்கு என்னை சேதப்படுத்தாதபடி அதற்கு என்னை காத்தருளும் என்று யாபேஸ் பண்ணின ஜெபத்தை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, தீங்குகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சேதம் உண்டாக்காதபடி, சேதப்படுத்தாதபடி நான் உங்களை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. இந்த நாட்களுக்கு தேவையான நல்ல தேவனுடைய வார்த்தை, சகல தீங்குகளிலிருந்து நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மை தப்புவித்து காப்பாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில், சரீரத்தில், குடும்பத்தில், கையின் பிரயாசங்களில், பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கும் பல தீங்குகளோடு போராடுவதுண்டு. எப்படியாவது இந்த தீங்கின் காலத்திலிருந்து நான் வெளியே வர வேண்டும், இந்த தீங்கு என்னையும் என் குடும்பத்தையும் சேதப்படுத்தி விடக்கூடாது என்பது அநேகருடைய எதிர்பார்ப்பும் ஜெபமாய் இருக்கிறது. பல சூழ்நிலைகளில் இந்த தீங்கை கொண்டு வருகிற சத்துருவானவன் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி விடுகிறான். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், சகல தீங்கிலிருந்து நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் விலக்கி பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்க இருதயத்துல எதை நீங்க தீங்காய் நினைக்கிறீர்களோ அங்க அந்த தீங்கிலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவித்து காப்பாற்ற, ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாக்கிற கர்த்தர் அல்லவா? ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் அவர் தம்முடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து பாதுகாக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். எத்தனை தீங்குகள் வந்தாலும் அவர் கூடார மறைவாய் அவருடைய பிரசன்னத்தினால், அவருடைய கிருபையினால், அவருடைய மகிமையினால் பறந்து காக்கிற பறவையைப் போல தீங்கு வரும்போதெல்லாம், சத்துரு வரும்போதெல்லாம் என்னை சேதப்படுத்தும் போதெல்லாம் அவர் அந்த சேதத்திற்கு, அந்த பாழாக்குதலுக்கு என்னையும் என் குடும்பத்தையும் தப்புவிக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கிற தீங்கிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். ஹல்லேலூயா. பொருளாதாரத்துல நிறைய தீங்கின் சேதத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? சரீர வியாதியில நிறைய தீங்கின் சேதத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஸ்தோத்திரம். உங்களுடைய கையின் பிரயாசத்துல, உங்க பிசினஸ்ல, உங்க குடும்ப வாழ்க்கையில நிறைய தீங்கின் சேதத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் அனுபவிக்கிற சகல தீங்கின் நாட்களை நான் உங்களை விட்டு எடுத்து போடுவேன். இந்த தீங்கு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சேதமாக்காதபடி என்னுடைய கூடார மறைவில் இருந்து மறைத்து வைத்து பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த தீங்கு நாட்களை நீங்கள் தாண்ட போகிறீர்கள். இந்த தீங்கின் காலத்தில் அவருடைய இரக்கத்தை, அவருடைய கிருபையை இன்னும் தாராளமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். Praise God. Hallelujah. தாவீ தானியேல் சிங்கக்கபிக்குள் போடும் பொழுது ஒரு தீங்கின் காலம் அவனுக்கு வந்தது. ஆனால் அந்த தீங்கு அவனை சேதப்படுத்தவில்லை. ராஜா சொன்னா, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி அதன் நாவை கட்டி போட்டார். என்னுடைய வாழ்க்கையில மனிதர்களும் சில அசுத்த வல்லமைகளும் சிங்கத்தை போல என்னை சேதப்படுத்தும்படியாய், என்னை பாழாக்கும்படியாய் வந்தாலும் சபை அந்த வல்லமைக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் தீங்கு என்னை சேதப்படுத்தாதபடி அவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். எரிகிற அக்னி ஜுவாலை எத்தனை மடங்கு இன்னும் அதிகமாக்கினாலும் சபையே, நீங்கள் அவருடைய கூடார மறைவுக்குள் இருக்கிறீர்கள், அவருடைய பிரசன்னத்திற்குள் இருக்கிறீர்கள். இந்த தீங்கு உங்களை சேதப்படுத்தாது. இப்பொழுது இப்பொழுது நீங்க எந்த தீங்கில் அகப்பட்டு இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். யாபேஸ் ஜெபித்தது போல நீங்கள் ஜெபியுங்கள். அவன் ஜெபித்ததை தேவன் அவனுக்கு அருளினார். இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜெபியுங்கள். இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கிற அல்லது உங்க வீட்டின் மேல உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில தீங்குகளை கர்த்தர் இன்றைக்கு அவருடைய வல்லமையினால கிருபையினால துரத்தி போட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இந்த தீங்கிலிருந்து என் ஜனங்களை விடுவிப்பீரா. இந்த தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி, இந்த தீங்கு அவர்களை சேதப்படுத்தாதபடி சகல வல்லமையிலிருந்து என் தேவன் அவர்களை காப்பாற்றுவீராக. அவர்கள் தப்பி பிழைப்பார்களாக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், தீங்கு நாளில் கூடார மறை வைத்து பாதுகாக்கிற கர்த்தர் என் ஜனங்களை கூடார மறைவில் ஒளித்து வைத்து சேதம் உண்டாகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். விடுதலையை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். தீங்கு சேதப்படுத்தாது. கர்த்தர் அழகாய் உங்களை காப்பாற்ற போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.